நான் ஒரு வீடியோ செய்திருந்தேன், ஆந்திரா மற்றும் Telangana-வில் Christians எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது என்று. அதற்கான ஒரு மறு உத்தரவையும் நான் சொன்னேன். அதே போல சபரிமலை மற்றும் திருப்பதியில் ஆந்திராவில் இருந்து வரும் எண்ணிக்கை குறைந்தது. அது அதிகாரப்பூர்வமாக நான் கூறியது அல்ல. நான் ஒரு மெலிதான கணக்கிட்டு இதை சொன்னேன். இப்போதைய ரேவந்த் ரெட்டி அரசாங்கம் Telangana-வில் அதிகாரத்தில் வந்தபோது காங்கிரஸின் ஒரு விஷயமா caste-based census வேண்டும் என்று. அதன்படி கடந்த 6 மாதங்களில் நடத்தப்பட்ட காஸ்ட் சென்சஸ் அங்குள்ள அரசு அதிகாரிகள் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸுடன் சுமார் 3.5 கோடி பேருக்கு உள்ளே இந்த சர்வே நடத்தப்பட்டது. அதன்படி ரிப்போர்ட் 2 நாட்களுக்கு முன்பு ஆந்திரா தெலங்கானா சட்டசபையில் வைத்தனர். என்ன இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருந்தது புரிந்து கொள்ளுங்கள். அதாவது கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட நேஷனல் சென்சஸ்ல Christians இன் எண்ணிக்கை சொன்னது 16, அதாவது 10.7% மட்டுமே. ஆனால் இது நேஷனல் சென்சஸ் அல்ல, ஸ்டேட் சென்சஸ் ஆகியுள்ளது. அதாவது caste based economy backward classes உடன் தொடர்பான சென்சஸ் உள்ளது. ஆந்திராலும் சில நேஷனல் மேகசின்ஸிலும் இது பெரிய செய்தியாக இருந்தது. அதாவது ஆந்திராவில் 56% backward class, அதில் முஸ்லிம்ஸ் உட்பட மற்ற ஓபிசியும் பேக்வர்ட் கிளாஸும் அதே போல பேக்வர்ட் பிசி ட்ரைப் எல்லாம் உள்ளடக்கப்பட்டுள்ளது 56% அதாவது மெஜாரிட்டி. இது ரொம்ப நேர்மையா இருக்கின்றது. இப்போதைய சர்வேல காட்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த பேக்வர்ட் கிளாஸஸில் எஸ்சிவும் எஸ்டிக்கும் பெரிய பகுதி கன்வெர்ட் செய்துள்ளனர். அது சர்வேல சொல்லப்பட்டுள்ளது. இது தெலுங்கு மேகசீன்ஸ் மற்றும் சில நேஷனல் மீடியாஸிலும் பெரிய செய்தியாக இருந்தது. அதாவது Christians எண்ணிக்கை பேக்வர்ட் கிளாஸஸில் இந்த 57%இல் பெரிய பகுதி, அதாவது 57இன் பாதியை விட அதிகம் பேக்வர்ட் கிளாஸஸ் அவர்கள் கன்வெர்ட் செய்துள்ளனர். முஸ்லிம்ஸின் எண்ணிக்கை சொன்னால் 10.7% அவர்கள் மற்றும் மற்ற ஓபிசி உடன் ஒன்றிணைத்து எடுத்துள்ளனர். இதற்குரிய சில செய்தி வருகின்றது, அது சீரியஸ். நீங்கள் இதை வாசிக்க வேண்டியது. நான் முதல் ஆந்திரா பற்றி சொன்னது பின்னர் அரசு அதை ஆதரிக்கின்றது. காரணம் நான் சொன்னது கரெக்ட். அதாவது பேக்வர்ட் கிளாஸில் பெரிய பகுதி, அதாவது 57க்கு மேலாக அவர்கள் கன்வெர்ட் செய்துள்ளனர். இப்போதைய சர்வேல் சர்ச்சஸ்க்கு ரோல் உள்ளது. ப்ராட்டஸ்டன்ட் pentecost சர்ச்சஸ் உள்ளது. சர்ச் அங்கு வரும் விசுவாசிகளிடம் ஒரு கேம்பெயின் செய்தது. உங்கள் அருகில் சர்வேக்கு ஆள் வரும்போது உண்மை சொன்னோம், பொய் சொல்லக்கூடாது. அதே போல உங்கள் ஐடென்டிட்டியை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் கிறிஸ்டியன் அல்லது ஹிந்துயா, உங்கள் பிலீஃப் என்ன? காரணம் எக்கனாமிக் சர்வே உள்ளது, உண்மையானது சொல்வது. அதுக்கு உள்ளே இன்ட்ரெஸ்டிங் என்று கூறும் விஷயம், இந்த பேக்வர்ட் கிளாஸில் பெரிய பகுதி கூறியது அவர்கள் ரிசர்வேஷன் வேண்டாம் என்று. காரணம் எக்கனாமிக்லி வெல். இது பேசிக்கலி அங்குள்ள ஆப்போசிஷனியான சந்திரசேகர் ராவ் அரசு அதிர்ச்சி அடைத்துள்ளது. இது நான் சொன்னது உள் கூறியதின் அடிப்படை. அதாவது ஜியோகிராஃபிக்லி, டெமோகிராஃபிக்லி மிகப்பெரிய சர்வே நடத்தப்பட்டது. அதன் சில லிங்க்ஸ் நீங்கள் பார்க்கலாம் கூகுள் சர்ச்சில். பிறகு பல தெலுங்கு நியூஸ் பேப்பர்ஸிலும் இன் டீட்டெயிலாக இருக்கின்றது. அதாவது அங்கு கிறிஸ்டியன்ஸுக்கு வரவுள்ள ப்ராஸ்பெரிட்டி உள்ளது. முதலிலிருந்து ஹிந்து கம்யூனிட்டி backward classes இருந்தபோது அவர்கள் இந்த ரெசர்வேஷன் வேலை வேண்டும், ரெசர்வேஷன் அட்மிஷன் வேண்டும். இப்போதைய அவர்கள் கூறுவது அவர்களுக்கு backward class reservation வேண்டாம், ஓப்பன் மெரிட் உள்ள தகுதி அவர்கள் சம்பாதிக்க தயாராக இருக்கின்றனர். காரணம் உள்ளது, அங்கு உள்ள பர்சன்ஸுக்கு இவ்வாறு கவர்மெண்ட் வேலைகள் மட்டுமே கிடைக்காது. அவர்கள் எல்லாம் எஜுகேஷன் பெற்றனர். அதுதான் socio economic change. நான் இங்கே சொல்லும் ரிலீஜன் பற்றியது அல்ல, socio economic change எனது. அவர்கள் எஜுகேஷன் பெற்றனர், நல்ல ஹெல்த் உள்ளனர், அவர்களின் லைஃப் ஸ்டைல் மாற்றம், அவர்கள் எக்கனாமிக் உயர்ந்தது. அப்போது அவர்களுக்கு என்ன வேண்டும்? இந்த ரெசர்வேஷன் கவர்மெண்ட் ஜாபுக்கு தல்பரியம் இல்லை. அவர்கள் ஓப்பன் மெரிட்டுக்கு போராட்டம் செய்ய தயாராக இருக்கின்றனர். நான் சொன்ன பல பர்சன்ஸ் வெளிநாட்டில் படிக்கின்றனர். காரணம், அவர்களுக்கு இந்தியாவிற்குள் வந்தால் இவ்வாறு ஸ்டேட் கவர்மெண்ட் வேலைகள் ஒன்றும் தல்பரியம் இல்லை. அதுதான் காரணம். நமக்கு socio economic reasons பார்க்க வேண்டும். இதுவே மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ். அது ஒரு வேவ் ஆகி உள்ளது. அதுதான் நான் முதலில் சொன்னது. ஆந்திரா கூட இல்லை, இது Telangana ஆகி உள்ளது. Telangana இந்த நிகழ்ச்சி பார்த்தால் அங்குள்ள அனைவருக்கும் புரிந்துள்ளது. இதனுள்ள அப்பர் காஸ்ட் உள்வாங்கவில்லை. அதாவது காஸ்ட் சென்சஸில் அவர்களின் கணக்குகளை ஒன்றும் கூறவில்லை. இந்த ராவ் மற்றும் ரெடி மற்ற அப்பர் காஸ்ட் கொண்டு வரவில்லை. இது பேக்வர்ட் கிளாஸில் உள்ள விஷயம். அதனுள் தான் மேஜாரிட்டி எனப்படும் விவகம். நான் முன்பு உங்களிடம் பல முறை கூறியது போல அங்குள்ள சில கோவில்கள், காரணம் எனக்கு தெரியும், நான் இரண்டாவது வேலை செய்தது அங்கேயே. சில நாட்கள் அங்கு இருந்தது. தெலுங்கன்களின் நம்பிக்கைகள் மற்றும் நிகழ்வுகளை பார்த்தேன். அவர்கள் உண்மையில் ஒரு இந்து நம்பிக்கை பின்னணியில் இருந்து வந்தவர்கள். அவர்களுக்கு இந்த மாற்றங்கள் மறுமலர்ச்சி ஏற்படும். கடந்த 15-20 ஆண்டுகளில் இந்த மாற்றம் ஏற்பட்டது. அதனுள்தானே ஏற்பட்ட சமூக சீர்திருத்தங்கள், மத அமைப்பில் ஆந்திராவிலிருந்து Telangana என்று அழைக்கப்படும் மாநிலத்தில் வளர்ச்சி ஏற்பட்டது இந்நாட்களுக்குள். இதுதான் அடிப்படை பிரச்சனை. நமக்கு இப்போது அயல் நாட்டிலிருந்து ஒருவரோ ஒருவர் வாழ்ந்தால் அவர்கள் நபர்களை கண்காணிக்க மாட்டார்கள். காரணம், அவர் மாற்றம் அடைகிறார், அவருக்கு பணம் வருகிறது, அவர் நல்ல பள்ளியில் படிக்கிறார், அவரின் வாழ்க்கை முறை மாற்றம் அடைகிறது, அவரது சுகாதாரம், இதையெல்லாம் கூறுகிறார்கள். காரணம், மிகவும் மோசமான சுகாதாரத்தில் சுற்றுப்புறத்தில் வாழ்ந்தனர். அவர்கள் நல்ல முறையில் சுத்தமாகவும் துல்லியமாகவும் இருந்தார்கள். காரணம், அந்த சோப்பு சல்வேஷன் என்று சொல்லும் கிறிஸ்டியன்ஸ்க்கான ஒரு நிகழ்வு என்பதை பாருங்கள். நல்ல முறையில் சுகாதாரம் அவர்கள் பெரிதாக கருதுகின்றனர்.
இதே அனைத்தும் சர்ச் மூலமாகவே கற்றுக் கொடுப்பதை பாருங்கள். இதுதான் மாற்றங்கள் என்று சொல்லுவது. அப்பொழுது அந்த ஒரு மாற்றம் என்றால் இதன் ரிப்போர்ட் ஏற்கனவே வந்தது. உறுதியாகவும் நேஷனல் அளவில் பெரிய விவாதம் ஏற்படும். ஏன் இந்த அளவுக்கு பேக்வர்ட் கிளாஸ் மாற்றம் அடைகிறார்கள்? இதை பற்றியதால் முன்பு ஒரு விஷயம் கூறியது உங்களுக்கு நினைவிருக்கும். காரணம், இந்து மதத்தில் நிலையான சாதி பாகுபாடு மிகப்பெரிய காரணம். இதற்கு எப்படி பிரச்சனை ஏற்படுகிறது? அனைவரையும் அழைக்கிறார்கள், அனைவரும் வரலாம். இந்த மேலே சொல்லப்படும் திருமண நிகழ்ச்சியிலே ஏற்றுக்கொள்கிறார்கள். இது ஒரு ஏற்றுக்கொள்ளும் காரணமாக மதிப்பிடுகின்றனர். உணவு கிடைத்தால், இருப்பிடம் கிடைத்தால், உங்கள் ஒரு நிலையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதை இங்குள்ள மேல் சாதி இந்துக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், பிறகு அங்கு நடப்பது மாற்றம் ஏற்படும். இதுவே இங்குள்ள இந்துக்கள் அரசியலை நெருக்கம் கொடுக்கும் பெரிய எதிர்ப்பு. காரணம், சர்ச் அவர்கள் கேட்டுக்கொள்கின்றது. சர்ச் பெரிய முகாமாக நடத்தியது. அது சுமார் 6 மாதம் ஒரு சர்வே சர்ச் எது முகாமாக நடத்தியது. நீங்கள் ஒரு காரணத்திற்கும் நீங்கள் பொய் சொல்லக்கூடாது. உங்கள் பொருளாதாரம் அது முழுமையாக கூறுங்கள். உங்களுக்கு ரிசர்வேஷன் தல்பரியம் இருக்கின்றதா எடுங்கள். ஆனால் அதன் பொய்மையாக கூறி நீங்கள் ரிசர்வேஷன் வாங்கக்கூடாது. இது சர்ச்சை பெரிய முகாமாக எடுத்தது. அதற்காக மக்கள் பொதுவாக அவர்கள் Christians என்று, கிறிஸ்டியன் பிலீவர்ஸ் என்று அவர்கள் கூற ஆரம்பித்தனர். இதுதான் மிகப்பெரிய மாற்றம். காரணம், கேரளத்திலும் மற்ற ஆட்களும் கூறுவது அவர்கள் கன்வெர்ட் செய்ததை பிறகு சொல்ல மாட்டார்கள். ஆனால் இங்கு ஓப்பனாக கூறியுள்ளனர். இங்கு தொடங்கிய இந்த நிகழ்ச்சி இந்தியாவின் பல இடங்களிலும் இனி ஏற்படும். இனி புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாயிண்ட் உள்ளது. அதாவது இவர்கள் இந்த குரூப் என பெயர் சொல்லும் பெரிய நிகழ்ச்சி இன்னும் வரும், எலெக்ஷன் ஆகி ஆந்திராவில் வரும். காரணம், நான் சென்சஸ் பார்த்து புரிந்தது, அவர்கள் ஒரு ஓட் பேங்க் ஆகி இருக்கும். தற்காலம் இவர்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுடன் தல்பரியம் எதுவும் இல்லை. இவர்கள் தங்களின் கிரைஸ்ட் தங்கள் நம்பிக்கையுடன் அப்படி போகின்றனர். ஆனால் ஃபியூச்சரில் இது ஒரு பொலிட்டிக்கல் பிளாக் ஆகி வாய்ப்பு உள்ளது. இதனுடங்கி இருக்கும் Telangana-இன் பாலிடிக்ஸ் மாறும். காரணம், சந்திரசேகர் ராவ் அளித்த ஸ்டேட்மெண்ட் வாசித்த பிறகு அவர் இதை முழுமையாக மறுத்தார். இப்படி நிகழ்ச்சி இல்லை என்று சொன்னார். ஆனால் உண்மை என்ன? சென்சஸ்ல இப்படி பொய் சொல்ல இயலாது. உண்மை என்ன? அங்கு வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது, அங்கு டெவலப்மெண்ட் ஏற்பட்டுள்ளது, அங்கு மேசிவ் கன்வர்ஷன் ஏற்பட்டுள்ளது. இதையெல்லாம் நாம் கால்குலேட் செய்து பார்க்கும்போது இந்த ஆந்திரா பிராடேஷ் என்று அழைக்கப்படும் Telangana என்று சொல்லும் ஸ்டேட் சமீபத்தில் ஒன்றிணைந்தது. அங்கு ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம், அவர்கள் கூறினார் நான் கிறிஸ்டியன் என்று. மற்ற ஸ்டேட்ஸ்ல இது போன்ற நிகழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு அதிகம். காரணம், அவர்கள் கூறுகிறார்கள் எங்களுக்கு ரிசர்வேஷன் வேண்டாம், நாங்கள் ஃபினான்ஷியலி வெல், நமக்கு எஜுகேஷன் உள்ளது, நாங்கள் கம்பீட் செய்ய தயாராக இருக்கின்றோம். அதற்காக நமக்கு கவர்மெண்ட்ஸ் ரிசர்வேஷன் தல்பரியம் இல்லை, நாங்கள் ஓப்பன் மெரிட்டில் மற்றும் ஓப்பன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம், நமக்கு கவர்மெண்ட்ஸ் ரிசர்வேஷனின் தொடர்பான சப்போர்ட் இல்லை. இது பேசிக்லி ரெவல்யூஷன்.
Basically Indians அப்படி இல்லை. எங்கு என்ன கிடைத்தாலும் அங்கு fraudulent certificate எல்லாம் உருவாக்கி பல reservation வாங்குவார்கள். நமக்கு இது காண முடியும். அதிலிருந்து விலகிய ஒரு பாரம்பரியம் Telangana-வில் காணுகின்றோம். அது மற்ற இந்தியன் ஸ்டேட்ஸிலும் காணும் ஆரம்பமாக இருக்கும் என நான் எண்ணுகின்றேன்.